வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வீரவ பழனிசாமி. நம்ம வந்து ஒரு புதிய ஒரு கோணத்தில் இந்த ஒரு வீடியோ நம்ம பண்ணியிருக்கோம். அதாவது கேரியர், அதாவது வாழ்க்கையில் நம்ம என்ன ஆகணும் அப்படின்னு நிறைய பசங்களுக்கு வந்து 10 முடிஞ்ச பிறகோ 12 முடிஞ்ச பிறகோ ஈவன் கல்லூரி முடித்த பிறகோ தெரியல. அப்போ என்னென்ன விஷயங்கள் செய்தால் வந்து ஒரு பையனுக்கோ ஒரு பொண்ணுக்கோ வந்து ஒரு கேரியர், அவனுடைய வாழ்க்கையில் வந்து என்ன வேலைக்கு போகணும், எப்படி வேலைக்கு போகணும் அப்படிங்கிறத முடிவு பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றி சில அறிவியல் ரீதியான சில தகவல்கள் மற்றும் நம்ம அனுபவங்களை சேர்ந்து ஒரு மிக்ஸ் பண்ணி ஒரு வீடியோ நம்ம இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். பார்க்கலாம். So how to choose a career, most crucial things to consider. என்னென்ன விஷயங்கள் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இதில் வந்து ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு வாழ்க்கை பாதையை அல்லது எதிர்காலத்தை தேர்ந்தெடுப்பது சில சமயங்களில் சில எதிர்கால மாணவர்களுக்கு இது ஒரு மாபெரும் கடினமாக தோன்றலாம். எதிர்கால மாணவர்னா அதாவது 10 படிக்கிற பசங்க, 12 படிக்கிற பசங்களுக்கு இது அச்சுறுத்தலாகவும் அதிகமாகவும் தோன்றும். எளிய கேள்விகளுக்கு பதில் சொல்வது மூலம் மாணவர்கள் எந்த திசையில் செல்ல வேண்டும் என்று கண்டுபிடிக்கலாம். அதாவது எப்படின்னா, நம்ம பேசக்கூடிய அடுத்து 10 நிமிஷம் நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் உற்று கவனித்து பாருங்கள். அப்போ நீங்கள் எங்கே எதில் ஃபிட் ஆகுறீங்கன்னு பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் டெஸ்ட்டு உங்களுக்குள்ளே ரெடி பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களால் எளிதில் ஒரு நல்ல ஒரு வேலைக்கு அல்லது நல்ல ஒரு படிப்புக்கு போக முடியும். சரி, இந்த ஒரு சூழலில் நம்ம இந்த கட்டத்தில் நம்ம எதுக்கு இதை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா, வேலை அப்படிங்கிறது தெரிஞ்சால் தான் படிப்பு என்னென்னு முடிவு பண்ண முடியும். எந்த ஒரு படிப்பும் படிக்க போக முடியாது. நான் டாக்டர் ஆகணும் அப்படின்னு நினச்சோம்னா என்ன விதமான டாக்டரு, MBBS டாக்டரா அல்லது BDS டென்டிஸ்டா அல்லது ஆயுர்வேதா டாக்டரா அல்லது சித்தா டாக்டரா அப்படிங்கிறத முடிவு பண்ணுவோம். அப்போ தனக்கு என்ன வேலைன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் என்ன கல்லூரினே முடிவு பண்ண முடியும். இதுக்கு அடுத்த ஒரு வீடியோ, என்ன படிப்புன்னு தெரிஞ்ச பிறகு என்ன கல்லூரி அப்படிங்கிற பற்றி டீட்டெயிலாக இன்னொரு விஷயம் ரொம்ப இன்னும் சிறப்பாக நம்ம பார்ப்போம். Okay, right. Foremost வந்து your passion and skills. உங்களுக்கு என்ன ஆர்வம், உங்களுக்கு என்ன திறமை இருக்குது. இப்போ வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஆர்வம் இருக்கும். ஒருத்தருக்கு படம் நல்லா வரைய தெரியும், ஒருத்தர் நல்லா பாட்டு பாடுவார், ஒருத்தர் வந்து நல்ல மெமரி வச்சுக்குவார், ஒருத்தர் நல்ல அழகான கையெழுத்து இருக்கும். இதை தாண்டி பேஷன்னா என்னவாக ஆசைப்படணும், எப்படி வாழணும் இந்த உலகத்தில் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து நம்ம என்ன என்ன செய்யணுங்கிறதை பார்க்குறது. அதுக்கப்புறம் இது வந்து நம்ம ஃப்ரீ டைமில் நம்ம என்ன செய்வோம், நீங்கள் இலவசமானு வச்சுருக்கோம், ஃப்ரீயான என்ன செய்து பார்க்கலாம் ஃப்ரீயாக. ஓகே, அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன மாதிரி நினைக்கிறோம், இது வந்து எது நம்ம சில நேரம் சரியாக இருக்கலாம், சில நேரம் சரியாக போகலாம். இந்தக்காக நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, டே ட்ரீம், ஒரு பகல் கனவு காணுங்கள், சிந்திச்சு பாருங்கள்.
அப்புறம் காலையில் நீங்கள் எழுதுறதுக்கான காரணத்தை பாருங்கள். ஒரு பகல் கனவு காணுங்க. காலையில் எழுந்து என்ன வேலை பார்க்க போகிறீங்கன்னு யோசிங்க. இந்த ரெண்டும் உங்களுடைய பேஷனையும் உங்களுடைய ஸ்கில்லையும் டெவலப் பண்ணுறதுக்கு நீங்கள் எங்கே என்னவா இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணும். நீங்கள் யார் அப்படிங்கிறத சொல்லும். ஸோ ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் உங்களுடைய பேஷன் என்ன, உங்களுடைய விருப்பம் என்ன, உங்களுடைய ஆர்வம் என்ன, அதே உங்களுடைய திறமை என்ன, இந்த ரெண்டையும் கண்டுபிடியுங்கள். அடுத்த முக்கியமான விஷயம் வந்து your personality, உங்கள் ஆளுமை. நீங்கள் எப்படிப்பட்ட மனுஷன், எதில் சிறந்த ஆள், எப்படியான விஷயங்களை வந்து உங்களுக்கு உள்வாங்கி கொடுத்து நீங்கள் உங்களுடைய ஆளுமை இப்படி ஆள், இவர்னா இவர் தான் இப்படித்தான், இந்த பொண்ணுனா இப்படித்தான் அப்படிங்கிறத ஒரு பர்சனாலிட்டி நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா? அப்போ நீங்கள் எந்த மாதிரி பர்சனாலிட்டி இருக்குன்னு ஆசைப்படுறீங்க? உங்களுக்கு உள்ளூர ஒரு விஷயம் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் யார்ட்டையும் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, நீங்கள் எதுவானா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு உள்ளூர ஒரு கிடக்கைன்னு சொல்லுவாங்க இல்லையா, உள்ளே ஒரு விஷயம் என்ன ஆகணும் அப்படிங்கிற உங்கள் பர்சனாலிட்டி காணிக்குங்கள, அதை நம்ம பார்க்கணும். ஸோ நீங்கள் என்னவாக ஆக போகிறீங்க, அதே மாதிரி நீங்கள் எதில் சிறந்தவர், நீங்கள் எதில் எக்ஸ்பர்ட், இந்த ரெண்டுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். நீங்கள் என்னவாகனு ஆகலாம்னு நினைக்கலாம், ஆனால் அதுக்கு தகுந்த திறமை உங்கள்கிட்ட இருக்கா, அதில் சிறந்த விஷயமா நீங்கள் இருக்கா? நீங்கள் வந்து இன்றைக்கி ஒரு பெரிய பேச்சாளராகன்னு நினைக்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு வந்து மேடையை பார்த்தாலே பயமாக இருக்குது. பல மேடையை பார்த்து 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 பார்க்குறீங்க, அப்படின்னு பேச முடியலை. அப்போ நீங்கள் ஒரு மேடை பேச்சாளராக ஆக முடியாது. நீங்கள் வந்து ஒரு போட்டித் தேர்வு எழுதணும்னு ஆசைப்படுறீங்க, ஆனால் உங்களுடைய ஹேண்ட் ரைட்டிங் வந்து அவ்வளோ நல்லா இல்லை, எழுத பார்த்துக்கிட்டே இருக்கேன், ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, வரல. ஸோ நீங்கள் என்ன ஆக விரும்புகிறீங்க, அதில் எதில் சிறந்தவர், அப்போ ரெண்டும் சேர்ந்து பார்க்கணும், சமமாக பார்க்கணும். அப்போ தான் நீங்கள் என்ன ஆகணும் அப்படிங்கிற உங்களுடைய பர்சனாலிட்டியை முடிவு செய்யும். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து முக்கியமானது உங்களுடைய கோல், உங்களுடைய இலக்குகள் என்ன, வாழ்க்கையில் நீங்கள் அதிகம் என்ன விரும்புகிறீங்க? உங்களுக்கு காசு வேணுமா, பணம் வேணுமா, சந்தோஷமாக எப்பவுமே இருக்கணுமா, 5 மணி நேரம் 5 8 மணி நேரம் 5 நாள் மட்டும் வேலை வந்தால் போதுமா, காலையில் 10 மணிக்கு போயிட்டு 5 மணிக்கு 6 மணிக்கு வீட்டுக்கு வரணும்னு பார்க்குறீங்க, இல்லை சாட்டர்டே சண்டேவும் இல்லை நான் 7 நாள் வேலை பார்ப்போம்னு நினைக்கலாம். அதை தாண்டி நீங்கள் என்ன மாதிரி இலக்கில் போய் சேரணும்னு நினைக்கிறீங்க? உறுதியான வேலையா, இல்லை ஏதாவது ஒரு வேலையா பிரச்சனை இல்லை, நான் வந்து இல்லை நான் ஒரு பெரிய ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக நினைக்கிறீங்களா, இல்லை இல்லை ஒன்றும் வேணாங்க நான் ஒரு சின்ன தொழிலதிபராக நினைக்கிறீங்க, இல்லை இல்லை சாதாரண கிளர்க் ஆனால் போதும். ஸோ உங்கள் எதிர்காலம் என்னவா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பட்டியலிடணும். அப்போ நீங்கள் என்ன வாங்கணுங்கிற இதை பட்டியல் போட்டுட்டீங்கன்னா அந்த பட்டியலை அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம பார்க்குறோம்ல, இதெல்லாம் பேசிட்டு கடைசியில் உங்கள் பட்டியலை எது சரிப்பட்டு வராதுங்கிறத கழிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு கடைசியாக 1-2 விஷயங்கள் இருக்கும். அதுதான் உங்களுடைய சிறப்பான இலக்காக நிற்கும். ஓகே, அடுத்து முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது உங்களுடைய இன்ட்ரெஸ்ட், உங்களுடைய ஆர்வம் இதில் இருக்குது, உங்களுடைய வேல்யூ, நீங்கள் எதுக்கு நீங்கள் மதிப்பு கொடுக்குறீங்க, உங்கள் பர்சனாலிட்டி, உங்களுடைய ஆளுமை. அப்போ நீங்கள் ஒரு ஓய்வு நேரத்தில் நீங்கள் ஏதாவது வேலை பார்க்குறீங்க, என்ன மாதிரி பொழுதுபோக்கு, அப்புறம் வந்து என்ன மாதிரி விஷயத்தை பேச நினைக்கிறீங்க, உங்களுடைய கையில் காசு இருக்குது, அந்த காசை எதுக்கு செலவழிக்க நினைக்கிறீங்க, உங்களுக்கு டைம் இருக்குது, அந்த டைமை நீங்கள் எப்படி செலவழிக்கிறீங்க, உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் உள்ளூர இருக்குது, ஓகே, அதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு எந்த விஷயம் மகிழ்ச்சியை தருகிறது, உங்களை எந்த விஷயம் சந்தோஷமாக இருக்க வைக்கிறது, இதை நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் உங்களுடைய இன்ட்ரெஸ்டையும் வேல்யூயும் பர்சனாலிட்டியை வச்சு நீங்கள் இன்னொரு சிறப்பான ஒரு மனிதராக வர்றதுக்கு அது ஒரு வழி செய்யும். இதை ஞாபகம் வச்சுக்கணும், ரைட்டா? அடுத்த முக்கியமான ஒரு விஷயம் ஸ்கில்ஸ் அண்ட் அட்ரிபியூட்ஸ், உங்களுடைய திறன்கள் மற்றும் பண்பு கூறுகள். இப்போ நம்ம இந்த திறன்கள் மற்றும் பண்பு கூறுகள் என்ன சொல்லணும்னா, நம்ம வந்து hard skill and soft skill. Hard skill அப்படின்னா என்ன மாதிரி ஸ்கில் நீங்கள் நல்லா படிக்கிறீங்க, மனப்பாடம் சக்தி இருக்கும், ஒரு மெக்கானிக் வேலை தெரியும், சிறிய பழுது பார்க்கிற வேலை தெரியும், சமையல் கலை தெரியும், அல்லது வீடியோ எடிட்டிங் திறன் இன்றைக்கி உள்ள காலத்தில் கணனி பற்றி தெரியும். இந்த மாதிரி என்னாத ஒரு விஷயம் வந்து ஒரு hardware engineering, so hardware தெரியுது. இப்போ சாஃப்ட்வேர், அதாவது எம்பதி, பச்சாபதயம், அந்த மனசில் வந்து ஒரு இலகன மனசு, அப்புறம் வந்து குழு பணி, அதாவது ஒரு டீமாக ஒர்க் பண்ணுற மாதிரி, அதே மாதிரி ப்ராப்ளம் சால்விங், சிக்கலை தீர்க்கிறது, அப்புறம் நல்ல ஒரு நேர மேலாண்மை, அதே மாதிரி நீங்கள் யார் சார்ந்து இருக்கீங்களோ அவங்களுடைய வாழ்க்கை திறன்கள், இந்த மாதிரி எல்லாரையும் நம்ம டெவலப் பண்ணுறதுக்கு என்னென்ன திறன்கள் உங்கள்கிட்ட இருக்குது. So hard skill and soft skill, இது என்னென்ன பண்புகள் என்னென்ன திறன்கள் உங்கள்கிட்ட இருக்குது நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணிங்கன்னா நீங்கள் அடுத்து என்னவாகணும் அப்படிங்கிறத முடிவு செய்ய முடியும். அடுத்தது ப்ரிஃபரன்சஸ் அண்ட் லைஃப் ஸ்டைல், உங்களுடைய விருப்பங்களும் வாழ்க்கை முறையும். நீங்கள் வாழ்க்கையில் வந்து என்ன மாதிரி வாழ்க்கையுடைய டைமை ஸ்பெண்ட் பண்ண நினைக்கிறீங்க? இப்போ ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தை இப்போ வந்து ஃபேமிலி மேனாக இருக்கும். நான் வந்து ஏற்கனவே ஒரு 2 ஸ்லைடுக்கு முன்னாடி பேசினது தான். நீங்கள் எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ண நினைக்கிறீங்க? ஃபேமிலியோட இருக்க நினைக்கிறீங்களா? ஊர் சுற்ற நினைக்கிறீங்களா? 5 to 5 மணி 6 மணிக்கு வீட்டுக்கு வந்துடும்னு நினைக்கிறீங்களா? இல்லை 7 நாள் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களா? ஸோ உங்களுடைய வாழ்க்கை முறை என்ன, உங்களுடைய ஸ்டைல், லைஃப் ஸ்டைல் என்ன மாதிரி லைஃப் ஸ்டைல் நீங்கள் வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க? ஊர் சுற்றுறது ரொம்ப பிடிக்கும், ஊர் சுற்றுற மாதிரியா? இல்லை நான் ஒரு இடத்துல ஸ்டாட்டிக்காக இருக்கணும் அப்படியா? அது மாதிரி. இல்லை நான் ஒரு தொழில் நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன், அந்த தொழிலை வந்து நான் தனியாக செய்கிறது. நிறைய பேருக்கு வந்து இன்றைக்கி வந்து தொழிலை வந்து இன்னொருத்தரோட சேர்ந்து பார்க்கணும்னு ஆசை இருக்கும். கொஞ்சம் பேர் வந்து இன்னொருத்தரோட டீம் ஒர்க் பண்ண மாட்டாங்க, இன்ட்ராவர்ட்டாக இருப்பாங்க, யார்ட்டையும் பேசக்கூட மாட்டாங்க, சரிங்களா? அப்போ நீங்கள் எந்த மாதிரி மனிதர்? நீங்கள் ஒரு டீமாக குழுவாக சேர்ந்து வேலை பார்க்க மாதிரி ஆளா? அப்போ ஒரு இண்டஸ்ட்ரி ஆரம்பித்து நீங்கள் வந்து உங்களுக்கு கீழே வேலை பார்க்குற ஆட்களை வந்து நீங்கள் வந்து ஒன்று போல் எடுத்து நீங்கள் கூட்டு போய் பெரிய ஒரு சக்ஸஸ் கொண்டு வர முடியுமா? இல்லை ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு நீங்கள் கம்பெனியில் வந்து ஒரு மேனேஜர் மாதிரியோ அல்லது எம்டி மாதிரியோ நீங்கள் மாற முடியுமா? யார் யார் கூட எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி உங்களால் வாழ முடியும்? எப்படி இன்னொருத்தரை நீங்கள் வந்து டெவலப் பண்ண முடியும்? இல்லை யாருக்கு கீழே உங்களால் வேலை பார்க்க முடியும்? இது எல்லாம் யோசிக்கணும். ஸோ நீங்கள் தனியாக வேலை பார்ப்பீங்களா, இல்லை இன்னொருத்தரோட சேர்ந்து வேலை பார்ப்பீங்களா?
அதற்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது மாற்றம் நிலையானது. That is மாற்றம் ஒன்றே மாறாதது. ரைட்? ஸோ வாழ்க்கையில் நீங்கள் வந்து புதிய புதிய விஷயங்கள் நீங்கள் பார்க்குறீங்க. நீங்கள் வந்து நம்ம நினைக்கிறோம், ஆனால் it's change is dynamic. மாற்றம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு. இப்போ வாழ்க்கையில் நிறைய பிள்ளைங்க வந்து ஒரு எய்மில் ஆரம்பிப்பாங்க. சிக்ஸ்த்தில் ஒரு எய்ம் இருக்கும், டென்த்தில் ஒரு எய்ம் இருக்கும், டுவெல்த்தில் ஒரு எய்ம் இருக்கும், டிகிரியில் ஒரு எய்ம் இருக்கும். கடைசியில் பார்த்து செட்டிலான பார்த்தா ஏதோ ஒரு வேலை பார்ப்பாங்க. வேலை வந்த பிறகு கூட வெறும் வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போயிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் காமனான ஒரு விஷயங்கள். சரியா? ஸோ மாற்றம் ஒன்றே நிலையானது, மாற்றம் ஒன்றே மாறாதது. ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம என்ன நினைச்சாலும் சரி மாற்றம் வரும். மாற்றத்தை எதிர்கொள்ள தயாராக இருக்கணும், ஒத்துக்கிற தயாராக இருக்கணும். ரைட்டா? ஓகே. அடுத்து முக்கியமான விஷயம் எஜுகேஷன் அண்ட் ட்ரைனிங், கல்வியும் பயிற்சியும். இப்போ நம்ம எல்லாம் பார்த்து ஒன்று ஒவ்வொரு விஷயமே பார்த்துட்டு வரோம். இவ்வளோ விஷயத்திற்கும் நமக்கு என்ன எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வேணும், அல்லது நமக்கு என்ன பயிற்சி வேணும்? இப்போ நம்ம எதுக்கு கல்வியும் தேவை? கல்வி மட்டும் போதும் நம்ம என்ன சொல்கிறோம்? There are two things லைஃப்பில் நான் எப்போவுமே பேசுகிறது வந்து பிள்ளைங்களுக்கு, இன்றைக்கி உள்ள பிள்ளைங்களுக்கு வந்து எஜுகேஷன், ஒரு கல்வி, ஒரு டிகிரி என்பது வந்து ஒரு பாஸ்போர்ட்டு, ஸ்கில் பயிற்சி என்பது ஒரு விசா. ரெண்டும் இருக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ பாஸ்போர்ட் வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. பாஸ்போர்ட் இருந்தால் தான் விசாவுக்கு வேலிட். வெறும் விசா வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ பாஸ்போர்ட்டு வேணும், விசா வேணும். அதற்கு நம்ம என்ன செய்கிறது? ஸோ இப்போ எனக்கு நம்ம மதிப்பீடு செய்துட்டோம். அப்போ உங்களுடைய திறமை என்ன, உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் என்ன, என்னென்ன கஷ்டம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி ஒரு கல்வி பாதைக்கு நான் போகணும், எனக்கு இந்த கல்விக்கு போகிறதுக்கு எனக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே மாதிரி ஒவ்வொரு கல்வி தரத்தையும் பார்த்து நம்ம எந்த இடத்துக்கு விண்ணப்பிக்கணும், எங்கே அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு முடிவு பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேஜுக்கு நம்ம இப்போ வந்து சேர்றோம். Okay, right. அடுத்து முக்கியமானது உங்களோட ஆப்ஷன்ஸ். இதெல்லாம் கிடைக்கிது, எல்லாம் பார்த்துட்டோம், நமக்கு வாய்ப்புகள் கிடைக்குது. இது தாண்டி இந்த வேலை எப்படி இருக்கும், ஒரு இந்த தொழில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். ஏன்னா நம்ம படிப்பு முடிக்கிறோம், படிப்பை முடிவு பண்ணிட்டோம். அப்புறம் அந்த வேலைக்கு என்ன மாதிரி வேலை, அதுக்கு என்ன மாதிரி கல்வி அப்படிங்கிறது தீர்மானிக்கணும். ரெண்டு ஸ்லைடும் உங்களுக்கு குழப்புற மாதிரி இருக்கும். சேம் திங், படிப்பு நமக்கு தேவை, வேலை, அந்த வேலைக்கு என்ன படிப்பு, ரைட்? அங்கே உங்களுடைய விருப்பங்களை வந்து செருகிறது, அங்கங்கே செருகிறது. என்னுடைய விருப்பம் இது, அப்போ நான் இதை படிக்கணும். என்னுடைய விருப்பம் இது, நான் என்னுடைய ட்ரைனிங் இது எடுக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுற விஷயம். ஓகே, அடுத்தது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா your potential salary. உங்களுக்கு என்ன மாதிரி வருமானம், நீங்கள் படிப்பு இதெல்லாம் வச்சுருக்கீங்க, இந்த படிப்பு படித்தா இந்த வேலை கிடைக்கும், இந்த வேலை படித்தா இவ்வளோ வேலை ரைட்டு, நம்ம இந்த படிப்பு படித்தோம் இந்த வேலைக்கு போனோம்னா இந்த ஊரில் வேலை பார்ப்போம், இந்த ஊரில் வேலை பார்த்தா நமக்கு இவ்வளோ சம்பளம் கிடைக்கும். அரசு வேலைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து மத்திய அரசில் வேலை பார்த்தீங்கன்னா டெல்லியில் வேலை பார்த்தா ஒரு சம்பளம் இருக்கும், ஏன்னா ஹெச்ஆர்ஏ டிஃப்ரெண்ட் இருக்கும், சென்னையில் வேறு டிஃப்ரென்ஸ் இருக்கும், சின்ன ஊரில் வேலை பார்த்தா டிஃப்ரென்ஸ் இருக்கும். அப்போ நம்ம எந்த ஊரில் வேலை பார்க்குறோம், நம்ம என்ன வேலை பார்க்க போகிறோம், அப்போ அந்த வேலை எங்கே இருக்குது, இப்போ நீங்கள் படிப்புன்னு இருக்குது, இப்போ ஐஐஎம்மில் படிக்கணும்னு ஆசைப்படுறோம், நல்ல சம்பளம் கிடைக்கும், கரெக்டு. ஆனால் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஆனால் எங்கே வேணாலும் போஸ்டிங் கிடைக்கலாம். நம்ம ஐஐஎம்மில் போயிட்டு அகமதாபாத்லேயே பெங்களூர்லேயே எதுவும் ப்ரீமியர் இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு நான் எங்கள் வில்லேஜில் இருப்பேன்னா முடியாது. அப்போ நமக்கு எந்த ஊரில் எந்த கல்லூரியில் எந்த பாடம் படிக்க போகிறோம், அதுக்கு என்ன செலவு, ரைட்டா? ஸோ அந்த இதுக்கு என்ன விதமான வாழ்க்கை செலவு. இப்போ இப்படி நம்ம எல்லாம் பார்த்துட்டோம். பார்த்த பிறகு ஒரு இடத்த தங்க போகிறோம், ஒரு இடத்துல ஸ்டே பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம எவ்வளவு சம்பாதித்தால், எவ்வளவு சம்பளம் நமக்கு வாங்கினா நம்ம லைஃபை ஓட்ட முடியும் என்பதை யோசிக்க வேண்டிய ஒரு காலம். இப்போ அடுத்து கேட்பான், சார் நான் சாதாரண ஒரு 10 படிக்கிற பையன் 12 படிக்கிற பையனுக்கு எனக்கு என்ன சார் தெரியும்? அப்படி கிடையாது. அதுக்கு தான் நம்ம வந்து ஒவ்வொரு விஷயம் பார்க்க போகிறோம். நீங்கள் படிப்பு என்பதை ஒரு உன்னதமான ஒரு உயரிய படிப்பை முடிவு பண்ணணும் கூட இந்த டெஸ்ட் ஒன்றுனே பண்ணணும்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா நல்லது. அதுதான் முக்கியம். அடுத்த முக்கியமானது வந்து your job prospects and outlooks. உங்களுடைய வேலையுடைய வாய்ப்பு என்ன, பார்வைகள் என்ன. இப்போ என்ன பிரச்சனைனா, நமக்கு ஒரு நம்ம ஸ்கூலில் படிக்கலையும் காலேஜில் படிக்கலையும் ஒரு பாடம் வந்து பயங்கர பேராக இருந்துக்கிட்டு இருக்கும். திடீர்னு பார்த்தா அந்த அந்த வேலை வந்து டவுன் ஆகிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் இயர் நீங்கள் டிகிரி படிக்கல ஒரு எக்ஸ்பர்ட் சொல்லுவார், பாருங்கள் 4 வருஷம் கழிச்சு இது மாதிரி சூப்பராக இருக்கும், இப்போ பயங்கரமாக மார்க்கெட்டில் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிம்பாங்க. ஆனால் நீங்கள் 4 வருஷம் முடிச்சு வரல பார்த்தா அந்த மார்க்கெட் ஃபுல்லாக ஃபுல்லாயிரும். ஏன்னா எல்லா ஊர்லேயும் அதே பாடம் தான் படிப்பாங்க. ஸோ அப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம என்ன பாடம் படிக்கிறோம், அந்த என்னென்ன வேலைகள் பிரபலமாகுது, அதுக்கு எப்படி நம்ம எக்யூப் பண்ணணும். இன்றைக்கி வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு, விர்ச்சுவல் ரியாலிட்டி, அப்புறம் இந்த மிஷின் லேர்னிங்கு, அப்புறம் டேட்டா மைனிங் அப்படின்னு நம்ம நிறைய படிச்சுட்டு இருக்கோம். புது டெக்னாலஜி எல்லாம் வந்துகிட்டே இருக்குது. ஆனால் நம்ம டிகிரியோட சேர்த்தையும் சேர்த்து படிக்க முடியும். அப்போ என்ன வேலை ஆகுது? இப்போ ஒரு டைப்பிங் வேலை, டைப்பிஸ்ட் ஒரு காலத்தில் இருந்தாங்க. டைப்பிஸ்ட் இன்றைக்கி தேவையே கிடையாது. நம்மளே கம்ப்யூட்டரே டைப் அடிக்கிறோம். நம்ம ஒன்று டைப் அடித்து நம்மளே ஆடியோ பேசினோம்னா அது வேர்டிங் வந்துடுது. அப்போ ஒரு வேலை வந்து டிஃபங்க்ட் ஆகுது, ஒரு வேலை வந்து வளருது, ஒரு வேலை அழியுது. அப்போ நம்ம இந்த மாறி வரக்கூடிய உலகத்தில் நமக்கு என்ன விதமான வேலை, நமக்கு எப்படி வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வை நமக்கு கண்டிப்பாக வேணும். ரொம்ப முக்கியம். இவ்வளோ ஆராய்ச்சி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் your educational cost and training. உங்களுக்கு கல்விக்கு செலவு. இன்றைக்குள்ள காலம் வந்து ஒவ்வொரு குடும்பத்துலேயும் அம்மா அப்பா வந்து நம்ம பிள்ளைய வந்து நம்முடைய பொண்ணையோ ஒரு பையனையோ வந்து ஒரு உயரிய இடத்துக்கு கொண்டு போகணும்னு ஆசைப்படுறாங்க. அந்த உயரிய இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு என்ன செலவாகுது? ஒரு அரசு கல்லூரினா எவ்வளோ செலவாகும், ஒரு தனியார் கல்லூரினா செலவாகும், ஒரு பெரிய இன்ஸ்டியூட்டில் செலவாகும் எவ்வளோ இருக்கும், வெளிநாட்டில் போய் படிக்க வைக்கணும் செலவாகும். அப்போ இந்த இதில் இதை தாண்டி இதுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா கல்வி ஒரே மாதிரி இருக்கும், பயிற்சியும் ஒரே மாதிரி இருக்கலாம், டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம், வேறு வேறு தொழிலுக்கு வேறு மாதிரி இருக்கலாம். சிலருக்கு இன்டர்ன்ஷிப் தேவைப்படலாம், சிலருக்கு ஸ்கில்ஸ் தேவைப்படலாம். அப்புறம் வந்து அதாவது எங்கே எப்படி நுழையணும் அப்படிங்கிறதுக்கு நமக்கு வந்து சில என்ட்ரன்ஸ் டெஸ்ட். இப்போ வந்து டாக்டராக இருந்தால் நீங்கள் வெளிநாட்டு போகலன்னா சில ட்ரைனிங் வேணும், சில ஸ்பெஷல் எக்ஸாம் எழுதணும், ஐஎல்டிஎஸ் எக்ஸாம் எழுதணும் வேறு ஏதாவது படிப்புக்கு. அப்புறம் ஒரு காலத்தில் ஜிஆர்இ ஜிமேட்லாம் இருந்தது, இப்போ அந்த மாதிரிலாம் கிடையாது. பட் there are காலேஜஸில் நீங்கள் வெளிநாட்டில் அட்மிஷன் வாங்குறதுக்கு நமக்கு வந்து ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. அதை நம்ம பாஸ் பண்ணி ஸ்கோர் நல்ல ஸ்கோர் நமக்கு வந்து மெரிட் ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எல்லாம் பார்க்கணும், சரிங்களா? நம்ம ஒரு பாடம் படிக்க போகிறோம் அப்படின்னா அந்த வேலைக்கு அந்த படிப்புக்கு எவ்வளவு செலவாகும், அந்த பயிற்சிக்கு எவ்வளவு செலவாகும் கண்டிப்பாக தெரிய வேண்டும்.
Your resources at home. உங்கள் வீட்டில் உள்ள வசதி வாய்ப்பு எப்படி இருக்குது, காசு அப்பா அம்மா கொடுப்பாங்களா, உடன் பிறந்தவங்க கொடுப்பாங்களா, இல்லை சில நேரம் நண்பர்கள் யாரும் கொடுப்பாங்களா, இல்லாட்டி வேறு யாராவது கொடுப்பாங்களா, எங்கே இருக்கிற லோன் எடுக்கணுமா, இதை ஃபுல்லாக பார்க்கணும். இது அடுத்த முக்கியமான ஒரு விஷயம் கண்டிப்பாக. அடுத்தது லேர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். இப்போ என்னென்னா, நம்ம வந்து ஒரு தொழிலை பற்றி இந்த தொழில் ஒரு ஃபீலிங் தெரியும் எனக்கு அப்படின்னா, அந்த தொழிலோடைய ஒரு எக்ஸ்பர்ட் யாரே ஒருத்தர் நம்ம மீட் பண்ணால் தான் அவங்கள பற்றி நம்ம அந்த தொழிலை பற்றி தெரியும். அந்த தொழில் வேலைக்கு போகிறதுக்கு எந்த கல்லூரி ஒரு அருமையான கல்லூரி அப்படிங்கிறது நம்ம வந்து என்னென்ன மேஜர் படித்தா எங்கெங்கே பெஸ்ட்டு காலேஜ் இருக்குது, பெஸ்ட்டு காலேஜ் எந்த மேஜர் எந்த கல்லூரியில் இருக்குது, இந்த கேம்பஸில் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ அதுக்கு நம்ம எக்ஸ்பர்ட்டை யாராவது ஒருத்தரை கேட்கணும். அப்போ தான் நமக்கு அந்த ஐடியாவும் நமக்கு கிடைக்கும். அடுத்து ஒரு 4-5 ஸ்லைடு நம்ம பார்க்க போகிறது வந்து நம்ம இங்கிலீஷில் தான் போட்டிருக்கோம். என்னென்னா, உங்களுக்கு இதில் எதுவுமே முடிவு பண்ண முடியலை அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறது வந்து ஒரு 7 ஸ்டெப் இருக்குது. First mind map. இந்த மைண்ட் மேப் வந்து ஒரு விஷுவல் ஆர்கனைசேஷன் டூல் வந்து you can use a diagram or notes, even picture to summarise. அதே மாதிரி லுக்கிங் ஃபார் அ Career. இந்த மைண்ட் மேப் டெக்னிக் என்னென்னா, க்ரியேட்டிவிட்டியாக நீங்கள் ஸ்பெசிஃபிக் ஃபார்மேட்டில் நீங்கள் வந்து என்னென்ன ஐடியா வருது, என்னென்ன இதெல்லாம் திங்கிங் வருது, அதை வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா கடைசியில் வந்து நம்ம சொல்ல தலையும் வாலும் தெரியாமல் இந்த டாட் டாட்டா டாட் டாட்டா போடுவாங்க, கடைசியில் தான் ஒரு பொம்மை கிடைக்கும், ஒரு படம் கிடைக்கும். அதே மாதிரி அந்த வரைபடத்தை நம்ம உருவாக்குறோம். நம்ம என்ன படிக்கணும்னு நினைக்கிறோம், எந்த ஊரில் இருக்குன்னு நினைக்கிறோம், எவ்வளோ ஆசைப்படுறோம், எவ்வளோ சம்பளம் வாங்கணும்னு நினைக்கிறோம், என்ன மாதிரி வீடு கட்டி ஆசைப்படுறோம்னு நினைக்கிறோம், என்ன மாதிரி வெஹிக்கிள் வேணும்னு ஆசைப்படுறோம், எந்த மாதிரி ஊரில் வாழணும்னு நினைக்கிறோம், எந்த மாதிரி என்விரான்மெண்ட்டில் வாழணும்னு நினைக்கிறோம், என்ன மாதிரி சொசைட்டியில் வாழணும்னு நினைக்கிறோம். அப்போ இந்த டாட்டை டாட்டை ஃபுல்லாக போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு உருவம் கிடைக்கும் பார்த்தீங்களா? ஸோ அதுதான் உங்களுடைய மைண்ட் மேப். அடுத்தது உங்களுடைய பர்சனாலிட்டி டெஸ்ட். இப்போ நீங்கள் எப்படி பர்சனாலிட்டி, நீங்கள் என்ன மாதிரி பர்சன், உங்களுக்கு என்ன மாதிரி Career உங்களுக்கு ஒத்து வரும், ரைட், அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஆன்லைனில் ஃப்ரீயாக நிறைய டூல்ஸ் இருக்குது. அதை பற்றி நம்ம பார்க்குறோம். That is Myers and Briggs type indicator, Birkman method, true colour test, high five test, Keirsey temperament sorter. இந்த மாதிரி 5 விதமான டெஸ்ட் இருக்குது. அதை பற்றி ப்ரீஃபாக நம்ம வந்து குயிக்காக பார்த்துருவோம். So Myers Briggs type indicator. Myers Briggs type indicator is a personality assessment composed of over 90 questions regarding 8 key elements of a person's character. உங்களுடைய கேரக்டர் பற்றி ஒரு 8 element, 90 question. The test result are presented in a 4-letter code which is regularly used to help the people to decide subject. என்ன சப்ஜெக்ட், நீங்கள் சயின்ஸ் படிப்பீங்களா, ஆர்ட்ஸ் படிப்பீங்களா, இல்லை மேனேஜ்மெண்ட் படிப்பீங்களா அப்படிங்கிறது, என்ன மாதிரி என்விரான்மெண்ட் நீங்கள் ஆசைப்படுவீங்க அப்படிங்கிறத பற்றி டிசைட் பண்ணுறது. Okay, that is called Myers and Briggs type indicator.
அடுத்து வந்து தி பிர்க்மேன் மெத்தட். பிர்க்மேன் மெத்தட் வந்து online assessment that measures personality traits, social awareness and potential professional proclivity. So this is comprehensive test, nearly 300 questions long, measures a person's typical behavior and interpersonal norms to make suggestions about which career they should pursue. So யோசிச்சு பாருங்க, லாஸ்ட்டில் வந்து 90 கொஸ்டின், இதில் 300 கொஸ்டின். அப்போ நீங்கள் என்ன மாதிரி பர்சனாலிட்டி, உங்களுக்கு ஆராய்ச்சி பிடிக்குமா, இல்லை உங்களுக்கு வந்து இன்டெப்த்தாக பிடிக்குமா, இல்லை உங்களுக்கு யூனிஃபார்ம் சர்வீஸ் பிடிக்குமா, இல்லை உங்களுக்கு கோட்டு போடுற மாதிரி இது பிடிக்குமா? ஸோ எல்லாமே டிசைட் பண்ணுறதுக்கு உங்களுடைய இது வந்து சைக்கோமெட்ரிக் டெஸ்ட் மாதிரி வச்சுங்களேன். ஸோ ஒரு test. So you decide your personality. The two color test. The two color test is an assessment that helps participants to identify type of thinker, planner, learner. So நீங்கள் எப்படிப்பட்ட திங்க் பண்ணுற ஆள், எப்படி பிளான் பண்ணுற ஆள், என்ன மாதிரி படிப்பாளி நீங்கள். ஸோ இது வந்து எப்படி கேட்டகரைஸ் அப்படின்னா, நீங்கள் வந்து 4 டிஸ்டிங்க்ட் பர்சனாலிட்டி இந்த கலர் பேஸ் பண்ணி உங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரி கேரக்டர், என்ன மாதிரி படிப்பு உங்களுக்கு ஒத்து வரும், நீங்கள் என்ன மாதிரி பர்சனாலிட்டி அப்படிங்கிறத டிசைட் பண்ணுறது. அடுத்து வந்து high five test. High five test வந்து 20 minute assessment that help participant to identify their professional strength and weakness. ஒருத்தருடைய என்ன ஸ்ட்ரென்த், உங்களுடைய அவன் என்ன ஸ்ட்ராங் பாயிண்ட், உங்களுடைய நெகட்டிவ் பாயிண்ட் என்ன அப்படிங்கிறது. அதே மாதிரி 100 questions to summarise person personality, guide them towards career, attitude, ability, goal எல்லாமே சேர்ந்து. தென் கேசி டெம்பரமெண்ட் சார்ட்டர். இது வந்து ஒரு 16 ஃபேக்டர் பர்சனாலிட்டி வந்து பார்க்குறது. ஸோ இந்த டெம்பரமெண்ட் டைப்பில் வந்து இது வந்து பிரைமரி டெம்பரமெண்ட், செகண்டரி டெம்பரமெண்ட் இருக்குது. இதை தாண்டி வந்து நம்ம யார், நம்ம எப்படி திங்க் பண்ணுற ஆள் அப்படிங்கிறது. நம்ம இப்போ நான் சொல்லியிருக்க அந்த 5 மெத்தோடு ரொம்ப ரொம்ப டீட்டெயிலான ஒர்க். இந்த அளவுக்கு நம்ம போக தேவையில்லை. நம்ம ஏற்கனவே சொன்ன ஒரு 13 14 பாயிண்டை வச்சு நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கலாம். பட் இது யார் எக்ஸ்ட்ராடினரி எனக்கு ஒன்றுமே முடிவு பண்ண முடியல அப்படிங்கிறதுக்கு இந்த டெஸ்ட் பண்ணுறது தான் இந்த மாடல் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம். அடுத்து ரிசர்ச் your options. உங்களுடைய விருப்பத்தை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுங்கள். இப்போ இவ்வளோ இதெல்லாம் பண்ணிவிட்டு இந்த கொஸ்டின்லாம் டெஸ்ட் பண்ண பிறகு என்ன உங்களுக்கு ரெக்குயர்மெண்ட் இருக்குது, அப்புறம் ஒர்க் லைஃப் பேலன்ஸ் நம்ம பல முறை சொல்லியிருக்கோம். ஒர்க் லைஃப் பேலன்ஸ் எப்படி இருக்குது, எப்படி இருக்கணும் நீங்கள் ஆசைப்படுறீங்க, அப்புறம் வந்து ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் எப்படி, அப்புறம் உங்களுடைய கோல்ஸ் என்னது, short term and medium term and long term goals என்ன மாதிரி கோல்ஸு, என்ன அச்சீவ் பண்ண நினைக்கிறீங்க, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப முக்கியம், prioritise your wants and needs. உங்களுடைய விருப்பமும் தேவையும் என்ன வேணும் வாழ்க்கையில், என்னதை உங்களுக்கு முன்னிறுத்த போகிறீங்க நீங்கள், ரைட்? உங்களுடைய விருப்பம் என்ன, உங்களுடைய தேவை என்ன, ஞாபகம் வச்சுக்கோங்க. வாண்ட் வேறு, நீடு வேறு. விருப்பம் வாண்ட், நீடு வந்து தேவை. ஸோ என்னென்ன இது வேணும், சேலரி, பெனிஃபிட்டு, பர்சனல் வந்து கண்டென்மெண்ட்டு, அப்புறம் ability to do change, opportunity, internal professional growth, சொந்த வாழ்க்கை, இது காம்பினேஷன், நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை படித்து பாருங்கள். So I am keeping it. So future career எப்படி ப்ரொவைட் பண்ணி எப்படி வளரணும், என்ன மாதிரி காம்பன்சேஷன் வேணும், என்ன மாதிரி பெனிஃபிட் வேணும், எல்லாத்தையும் பார்க்கணும், ரைட்? So prioritise it.
இறுதியாக consult an advisor or mentor. ஒன்றும் வழி இல்லை, எதுவுமே பிடிபட மாட்டேக்கு, என்னடா பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு நீங்கள் வந்து எஜுகேஷனல் கவுன்சிலரை யாராவது ஒருத்தரோ ஃபோன் மூலமாக நேராக நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரி பர்சனாலிட்டி, உங்களுக்கு என்ன படிப்பு வந்தால் நல்லாயிருக்கும், என்ன வேலை அப்படிங்கிறது அவங்க பேஸ்ட் ஆன் their experience, அவங்க மீட் பண்ணுற ஆளை பேஸ் பண்ணி அவங்க முடிவு பண்ணி உங்களை சொல்லுவாங்க. அதனால் வந்து ஒரு ஆலோசகரோ ஒரு அட்வைசரோ ஒரு வழிகாட்டி பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு 20 வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எஜுகேஷனல் கன்சல்டன்ட்டு மென்டர்லாம் கிடையாது. ஆனால் இன்றைக்கி வந்து நிறைய பேர் எக்ஸ்பர்டைஸ் இருக்காங்க, ரைட்? நீங்கள் யாரானாலும் மீட் பண்ணலாம். இதான் top. Try the best and then believe yourself. முடிஞ்ச வரை நீங்கள் உங்களை நம்புங்க. எவ்வளோ கதை, எவ்வளோ யார் யாரை சுற்றி போனாலும் சரி, படித்தாலும் சரி, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட பிறகு நீங்கள் நீங்களாக இருங்க. உங்களுக்குள்ளே என்ன ஸ்ட்ரென்த்து, உள்ளே என்ன ஸ்ட்ரென்த் இருக்குது மனசில், அதை நீங்கள் என்ன மாதிரி ஜேர்னி லைஃப்பில் வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்க முடிவை உங்களில் வச்சுக்கோங்க. நீங்கள் எத்தனையோ பேர்ட்ட அட்வைஸ் வாங்கலாம், எவ்வளோ பேர்ட்ட என்ன மூலமாக கேட்கலாம். அதை தாண்டி முடிவு உங்கள் கையில். நீங்கள் தான் இப்படி தான் நான் படிக்கணும், இப்படி இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறது. ஏன்னா உங்கள் வாழ்க்கை, உங்கள் எதிர்காலம், யார் என்ன சொன்னாலும் சரி. ஸோ நீங்கள் உங்களை நம்புங்க, ரைட்டா? அதான் ரொம்ப முக்கியம். முடிவுரை வந்து இப்போ வந்து நிறைய ஃபேக்டர்ஸ் வந்து ஒரு கேரியரை Choose பண்ணதுக்கு இருக்குது. நம்ம இப்போ பேசுகிற சில ப்ராடு டாபிக்ஸ் நம்ம பேசியிருக்கோம். அதனால் இதுதான் ரூட்டு, இப்போ நம்ம பேசின விஷயம் மட்டும்தான் ஒரே ரூட்டு, பெர்ஃபெக்ட் ஜாப் இது மட்டும் தான் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. உங்களுடைய ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கோ அல்லது ஹையஸ்ட் லெவலுக்கு வர்றதுக்கு போகணுமோ, நிறைய எங்கே போகணுமோ, நிறைய ரூட் இருக்குது. இது ஒரு ரூட் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஓகே, பிடிச்சா பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் எதுனாலும் நம்ம நிறைய ஆன்லைனில் நிறைய சோர்ஸ் இருக்குது, you can enjoy it. But இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து, ஏன்னா இது ஒரு பார்ட் கேரியர் சம்மந்தப்பட்டு பார்க்குறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் இதை ஃப்ரீஸ் பண்ணிட்டீங்க, என்ன படிப்பீங்க அதை ஃப்ரீஸ் பண்ணிட்டீங்க, என்ன வேலைங்க அதை ஃப்ரீஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா வேலையும் படிப்பும் இன்டர்ரிலேட்டட். ரொம்ப ரேராக தான் வேலையும் படிப்பும் வேறு மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ அப்போ சேர்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் என்ன மாதிரி கல்லூரி, எவ்வளோ தூரத்துலேருந்து போய் படிக்கணும், எவ்வளோ என்ன மாதிரி கேம்பஸில் படிக்கணும், என்ன மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் கம்யூனிட்டியோட படிக்கணும், என்ன மாதிரி extra curricular activities, co curricular ஆக்டிவிட்டீஸ்லாம் படிக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத பற்றி அடுத்த வீடியோவில் நம்ம இன்னும் டீட்டெயிலாக பேசுவோம். மிக்க நன்றி. Thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.